பாபா வாழக்கூடிய காலகட்டத்துல பாபாவினுடைய உடைமை பொருட்கள் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு கஃப்னி, ஒரு ஜோல்னா பை, ஒரு சில்லிம் குகை குடிக்கக்கூடிய ஒரு குழாய், அடுத்து பிக்ஷை ஏந்தக்கூடிய ஒரு பாத்திரம். சோ இதுதான் ஒன்னு ரெண்டு மூணு அஞ்சுன்னு சொல்லி முடிச்சிடலாம். இதே போல அன்னை ராதாகிருஷ்ணமாய் கிட்ட என்ன பெருசா இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கட்டிக்கிறதுக்கு ஒரு புடவை, அதே ஒரு ஜோல்னா பை, ஏகநாத பாகவதம், ஞானேஸ்வரன்ற நூலு, அம்மா ஆராதிக்கக்கூடிய கிருஷ்ண ஸ்வரூபம், ஜால்ரா. இதை தவிர அம்மா கிட்ட வேற எதுவுமே கிடையாது. விஷயம் என்னவா, ராதாகிருஷ்ணமாய் கிட்ட இதுதான் இருந்தது. ஆனா இப்படிப்பட்டவளால எப்படி சீரடி சமஸ்தானமானது? அப்ப இவளுக்கு இவளு இவளுடைய இவளு இவளுக்கான பக்தி எப்பேற்பட்டது, அன்னையினுடைய அந்த பக்தி எப்பேற்பட்டது, எப்படி இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை தன்னுடைய பக்தி பூர்வாங்க நிலையில இருந்து அம்மா உருவாக்கினாள் அப்படின்றதுக்கு பதில் அடின்னு சொல்றதை காட்டிலும் அம்மாவே பதில் சொல்றாங்க. அத படிக்கிறேன், எல்லாரும் காது கொடுத்து கேளுங்க. இது அன்னை ராதாகிருஷ்ணமாயினுடைய திருவாக்கு, அதை படிக்கிறேன். அம்மா சொல்றாங்க, என்னிடம் உள்ள ஒரே பலம் என்னுடைய பெற்றோர், உற்றார், நண்பர், பாதுகாக்கும் பதி, இன்னுயிர் தோழன், ஆத்ம பந்து, இஷ்ட தெய்வமான விட்டலன், குருநாதன், என் சர்வமும் என் சாய்நாத் மகாராஜ் தான். அவருக்கே உரியதான, அவருக்கும் மிகவும் பிடித்த இஷ்டமான குரு தட்சிணையாக நிஷ்டா சபூரி என்னும் இரண்டு காசுக்களை அவருக்கு நான் அர்ப்பணித்து விட்டேன். அத்தகைய தெய்வீக பலத்தினாலேயே நான் எல்லா விதமான காரியங்களையும் செய்து முடிக்கிறேன் அப்படின்னு அம்மா சொல்லியிருக்காங்க. இப்ப புரியுதுங்களா? ஒரு சாதாரணமான பெண்ணால இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்விக்கு எவ்வளவு பெரிய பதில் அம்மா கொடுத்திருக்காங்க. பாபா எப்படி அவருடைய குருநாதனுக்கு இரண்டு ரூபாய் தட்சிணை கொடுத்தாரோ அதை போல நம்ம சாய்நாதனுக்கு இதே அதே இரண்டு ரூபாய் தட்சிணையை கொடுத்து ஒப்பற்ற விதமான சேவைகளை செய்து ஒப்பற்ற உயர்ந்தோங்கி விளங்கக்கூடிய ஜீவாத்ம நிலையிலிருந்து சிவாத்ம நிலைக்கு மாறி பரமாத்ம நிலையான சாய்நாதரோடு ஒன்று கலந்த வைபவம் அன்னையினுடைய வைபவம். இப்ப புரிஞ்சுதுங்களா? அன்னையினுடைய அந்த உயர்ந்ததான ஸ்திதி எப்படிப்பட்டதுன்றதை நம்ம எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். இப்ப அதாவது அம்மாவை பத்தி பேசணும்னாலே எனக்கு வந்து கை கால்லாம் உதறும். ஏன் அப்படின்னா அது ஒரு விதமான அன்பு. அந்த அன்பை வந்து வர்ணிக்கிறதுக்கு எனக்கு வார்த்தைகள் இல்லை. அதனால நிறைய ஷார்ட்ஸுகள்ல பார்த்தோன்னா நான் தடுமாறி இருப்பேன். தடுமாற்றத்துக்கு காரணம் என்ன அப்படின்றது எனக்கே சரியா தெரியல. அது அன்னை மேல கொண்ட ஒரு விதமான அந்த பாசம். ஓம் சாய்ராம்.